வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ.
அறிவால் உயிர்த்தெழுந்த பாண்டவர்கள். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது ஒரு சமயம் அவங்களுக்கு சரியான தாகம் ஏற்பட்டது. அப்போது தண்ணீரை தேடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு அழகான தூய்மையான குளம் அவங்க கண்ணில் பட்டது. அது ஆர்வத்துடன் பருகிறதுக்காக பாண்டவர்கள் அங்கே போனார்கள். முதல்ல நகுலன் வந்துட்டு அந்த குளத்தை நோக்கி போறார். அப்போ ஒரு அசிரீரி ஒலிக்குது. நில், இந்த தண்ணீர் என்னுடையது, என் கேள்விகளுக்கு பதிலளித்தால்தான் நீரை பருக முடியும் என்றது. சரியான தாகத்துல இருந்த நகுலன் வந்து அந்த அசரீரியை எதையுமே கண்டுக்காம முதல்ல போய் தண்ணீரை பருகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீரை பருகிறதுக்கு போயிட்டாரு. தண்ணீரை பருகுனதும் மயங்கி கீழே விழுந்துட்டார். அடுத்தது சகாதேவன் போறார். அதே மாதிரி எச்சரிக்கை ஒலிக்குது. இதை கேட்டுட்டு தம்பி விழுந்திருக்கிறதையும் பார்த்துட்டு இந்த எச்சரிக்கையும் கேட்டுட்டு எதுவாக இருந்தாலும் முதல்ல நம்ம தண்ணியை குடிப்போம், தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் இதெல்லாத்தையும் நம்ம சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவன் போறாரு. அவரும் தண்ணீரை பருகுனதும் மயங்கி கீழே விழுவுறாரு. அடுத்தது அர்ஜுனனும் பீமனும் என்ன தம்பிகளை காணமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் விரைந்து போறாங்க. அவங்களும் தம்பிகளை பாக்குறாங்க. அதே மாதிரி எச்சரிக்கையும் ஒலிக்குது. எந்த எச்சரிக்கையா இருந்தா என்ன, நம்ம ரெண்டு பேரும் பலசாலிகள் தானே, எதுவா இருந்தாலும் சமாளிச்சிடலாம், முதல்ல தண்ணீரை பருகிட்டு இந்த எச்சரிக்கையும் நம்ம சமாளிக்கலாம், நம்ம தம்பிகளையும் காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா விரைந்து போறாங்க. இறுதியில தன்னோட பலத்தை நம்பின அவங்களும் தண்ணீரை பருகி மயங்கி போறாங்க. கடைசியா தர்மன் அங்க போறாரு. தர்மன் அந்த இடத்துக்கு போறப்போ தம்பிகளை பார்த்து கவலைப்படுறாரு. என்ன தம்பிங்க எல்லாருமே இப்படி மயங்கி விழுந்திருக்காங்களே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் தண்ணீர் பருகணும், அவ்வளவு தாகத்துலதான் இருக்காரு, இருந்தாலும் தம்பிகளை நினைச்சு கவலைப்படுறாரு. அப்போ அதே அசரீரி ஒலிக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, நான் ஒரு எச்சன், இந்த குளத்தின் நீர் என்னுடையது, உன் சகோதரர்கள் என் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் நீரை பருகியதால் இப்படி ஆனார்கள். நீ என் கேள்விகளுக்கு பதிலளித்தால் நீரையும் பருகலாம், உன் சகோதரர்களையும் மீட்கலாம் என்றது. தர்மனும் நிதானத்தோட அந்த எச்சன்ட்ட சொல்றாரு, நீ கேள்விகள் கேளு, நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் தாகத்தை பெரிதுபடுத்தாம அவர் சொல்றாரு. எச்சனும் கிட்டத்தட்ட 125 கேள்விகளை அவர்கிட்ட கேக்குது. அதுல முக்கியமான சில கேள்விகள் என்னன்னா, துன்பத்தின் காரணம் என்ன என்றது. தர்மன் அதற்கு ஆசையே துன்பத்தின் காரணம் என்றார். உலகில் மகிழ்ச்சி எது என்றது. தர்மன் அதற்கு நல்ல நடத்தையே உலகில் மகிழ்ச்சி என்றார். எல்லாவற்றையும் விட பெரியது எது என்றது. தன்னடக்கம்தான் எல்லாவற்றையும் விட பெரியது என்று தர்மர் கூறினார். எச்சன் இந்த பதில்களுக்கு திருப்தி அடைந்தது. தண்ணீரையும் பருக தந்தது, தன் சகோதரர்களையும் மீட்டு தந்தது. அது மட்டுமல்லாம தர்மனுக்கு தர்மராஜன் என்ற புனை பெயரையுமே தந்தது. ஆக நமக்கு நெருக்கடியான நேரங்களிலும் அவசரப்படாமல் நிதானமாகவும் பொறுமையுடனும் இருந்தால் எந்த சவாலையும் நம்மால் வெல்ல முடியும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா ரெட் டாட் கமெண்ட் பண்ணுங்க.